பொலிசாருக்கான உத்தியோகபூர்வ இல்லங்களில் தங்கும் காலம் 5 வருடம் மட்டுமே. ஒரு போலீஸ் உத்தியோகபூர்வ இல்லத்தில் போலீஸ் அதிகாரி ஒருவருக்கான தங்கும் காலம் அதிகபட்சம் 5 ஆண்டுகளாக கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். கண்டி மாவட்ட போலீஸ் அதிகாரிகளின் குழந்தைகளுக்காக கல்வி உபகரணங்களை விநியோகிக்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அவர் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். ஒவ்வொருவருக்கும் சம வாய்ப்பை வழங்க வேண்டும் என கூறிய அவர், கொழும்பு மற்றும் கண்டி போன்ற நகர்ப்புறங்களில் உத்தியோகபூர்வ இல்லங்களில் பல ஆண்டுகளாக ஒரே அதிகாரிகள் வசிப்பதால் புதிய அதிகாரிகள் வீடுகளுக்காக காத்திருக்க வேண்டிய சூழல் உருவாகின்றது என்று சுட்டிக்காட்டியுள்ளார். குழந்தைகளை பிரபலமான பள்ளிகளில் சேர்க்கும் நோக்கில் சில அதிகாரிகள் 30, 37 ஆண்டுகள் ஒரே இல்லத்தில் வசிக்கின்றார்கள். இதனால் பிறர் பாதிக்கப்படுகின்றார்கள் என்று அவர் தெரிவித்துள்ளார். இத்தகைய நிலையை தவிர்க்க 5 ஆண்டுகளுக்கு பின்பும் ஒரே இல்லத்தில் தொடர்ச்சியாக தங்க அனுமதி வழங்கப்பட மாட்டாது என்றும் இது தொடர்பான சுற்றறிக்கையும் வெளியிடப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். எங்களுக்கு வாய்ப்பு கிடைத்ததைப் போல பிறருக்கும் வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் கல்வி அம்சத்தில் சமத்துவம் உறுதிப்படுத்தப்படும் நோக்கில் அரசாங்கத்தின் கொள்கைகளை, குறிப்பாக முப்படைகளுக்காக செயல்படுத்தப்படும் கொள்கைகளை காவல்துறை நிர்வாகம் பரிசீலித்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். காவல்துறை அதிகாரிகள் தங்கள் கடமையை திறம்பட மேற்கொள்ளும் சூழலை உருவாக்குவதற்கும் அவர்களின் முக்கிய தேவைகளை தீர்க்கும் நோக்கத்துடன் மூத்த அதிகாரிகள் அடங்கிய சிறப்பு குழு அமைக்கப்பட்டுள்ளது என்று பதில் போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்வில் மூத்த காவல்துறை கண்காணிப்பாளர்கள் அனுருத்த பண்டாரநாயக்க, ஜானகி செனவிரத்ன, தயாள் இளங்கோவன் மற்றும் காவல்துறை சேவா வனிதா பிரிவின் தலைவர் வழக்கறிஞர் நீதா சமரதுங்க ஆகியோரும் கலந்து கொண்டுள்ளனர்.